வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கல்விக்கு கண் கொடுத்த காமராஜர் கு.காமராஜன் அவர்களின் நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்தநாளை முன்னிட்டு காமராஜர் சாலை ராஜா திரையரங்கம் அருகில் அமைந்துள்ள திருவுருவ சிலைக்கு மக்கள் செல்வர் கழக பொதுச்செயலாளர் அண்ணன் திருமிகு T.T.V அவர்களின் ஆணைக்கிணங்க பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி அளவில் கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் திரு U C Arumugam Ex.M.L.A அவர்களின் முன்னிலையில் கிழக்கு மாநில கழக செயலாளர் கே. முருகன் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கிழக்கு மாநில துணைச் செயலாளர் சதீஷ்குமார் பொருளாளர் நாகராஜ் கிழக்கு மாநில அம்மா பேரவை செயலாளர் அம்மா பிரகாஷ் மாநில அம்மா தொழிற்சங்க செயலாளர் அம்மா சுரேஷ் ஓட்டுநர் அணி தண்டபாணி தட்டாஞ்சாவடி தொகுதி செயலாளர் செல்வா என்கிற தமிழ்ச்செல்வன் ராஜ்பவன் தொகுதி செயலாளர் கோடீஸ்வரன் உப்பளம் தொகுதி செயலாளர் பிரதி மார்க் கலைஞன் உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் பிரதீப் குமார் மாணிக்ராஜா சிவசங்கரன் ஐயப்பன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.